கிருஷ்ணர் மறைந்த செய்தி அஸ்தினாபுரத்தை வந்தடைந்தது. தங்களுக்கும் முடிவு காலம் வந்துவிட்டதை உணர்ந்த தருமன் உலக வாழ்வை துறந்து செல்லலாம் என்று நினைத்தார். அவரது தம்பிகளும் திரௌபதியும் இதை ஒப்புக்கொண்டார்கள். அபிமன்யுவின் மகன் பரீட்சித்துக்கு பட்டம் சூட்டிவிட்டு பாண்டவர்கள் பாஞ்சாலியுடன் நாட்டை விட்டு கிளம்பினார்கள். வடக்கில் இமயமலைக்கு அப்பால் இருக்கும் மேரு மலையை நோக்கிச் சென்றார்கள். தருமன், பீமன், அர்ச்சுனன், நகுலன், சகாதேவன், திரௌபதி ஆகியோர் ஒருவர் பின் ஒருவராகச் சென்றனர். அவர்களைத் தொடர்ந்து ஒரு நாயும் சென்றது. பாண்டவர்கள் பல நாட்கள் பயணம் செய்து இமயமலையை அடைந்தார்கள். அதை கடந்து சென்று மேருமலையை தரிசித்தனர். மேருமலையில் பயணம் சென்றபோது திரௌபதி சோர்ந்து விழுந்து இறந்துவிட்டாள். அதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த பீமன், திரௌபதி ஏன் வீழ்ந்துவிட்டாள் என தன் அண்ணனிடம் கேட்டான். தருமன் திரும்பி பார்க்காமல் பதில் சொன்னான். ஐவரிடமும் சமமான அன்பு வைக்க வேண்டியவள் அர்ச்சுனனிடம் கூடுதல் அன்பை காட்டினாள். அதனால்தான் அவளால் இந்த பயணத்தில் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. சிறிது நேரத்தில் சகாதேவன் மயங்கி வீழ்ந்தான். சகாதேவன் ஏன் விழுந்தான் என்று கேட்டான் பீமன். தன்னிடம் உள்ள சாஸ்திர அறிவு வேறு யாரிடமும் இல்லை என்ற கர்வம்தான் காரணம் என்றபடியே தருமன் திரும்பி பார்க்காமல் போய்க் கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் நகுலன் சாய்ந்தான். பீமன் மீண்டும் காரணம் கேட்டான். தன்னை மிஞ்சிய அழகன் யாருமில்லை என்ற கர்வம்தான் காரணம் என்றான் தருமன். இப்போதும் திரும்பி பார்க்கவில்லை. அடுத்து அர்ச்சுனன் விழுந்தான். தனது வில்லாண்மை குறித்த கர்வம்தான் அவனை இந்த பயணத்தில் வீழ்த்தியது என்றவாறு தருமன் போய்க் கொண்டிருந்தான். தனக்கும் தலை சுற்றுவதை பீமன் உணர்ந்தான். தள்ளாடி விழும் சமயத்தில் என்னால் ஏன் தொடர்ந்து வர முடியவில்லை என்று கேட்டான். உன்னை விட பலமுள்ளவர்கள் யாருமில்லை என்னும் கர்வம் என்று தருமன் சொல்லி முடிப்பதற்குள் பீமன் தன் கடைசி மூச்சை விட்டான். ஆசாபாசங்களையும் உலகியல் உணர்ச்சிகளையும் அறவே துறந்த தருமன் திரும்பி பார்க்காமல் போய்க்கொண்டே இருந்தான். நாய் மட்டும் அவனைத் தொடர்ந்தது. மேரு மலையின் உச்சியை அடைந்தான். அப்போது அவரை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்ல தேவேந்திரனே விமானத்துடன் வந்தான். தருமன் விமானத்தில் ஏற முற்பட்ட போது அவனுடன் வந்த நாயும் ஏற முயன்றது. நாய்க்குச் சொர்க்கத்தில் இடமில்லை என்று கூறி தடுத்தான் இந்திரன். விமானத்தினுள் வைத்த காலை பின்னுக்கு இழுத்துக் கொண்டான் தருமன். என்னை நம்பி இத்தனை தூரம் வந்த நாயை விட்டுவிட்டு நான் மட்டும் எப்படி வர முடியும்? நான் இங்கேயே இருந்து விடுகிறேன் என்றான். அப்போது நாய் மறைந்தது. அங்கே தருமதேவன் நின்றார். சொர்க்கமே கிடைக்கிறது என்றாலும் உன்னை நம்பி வந்த நாயை கூட கைவிடாத உன் குணத்தை பாராட்டுகிறேன். எத்தகைய சூழ்நிலையிலும் தரும நெறியிலிருந்து நீ பிறழவில்லை. இது நான் உனக்கு வைத்த சோதனை. முன்பு யட்சன் வடிவில் வந்து உன்னை சோதித்தேன். இப்போது நாய் வடிவில் வந்து சோதித்தேன். இந்த சோதனைகளில் நீ தேறிவிட்டாய். மகிழ்ச்சியோடு சொர்க்கத்துக்குச் செல் என்று கூறி தருமதேவன் மறைந்தார்.